வணக்கம். Akash Akash RVM YouTube private channel. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுமே நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவோம் என்ற முழு எண்ணத்தோடு அவர்கள் வாக்கு சேகரித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில் நாங்கள் எங்களுடைய Akash Akash RVM YouTube private channel மூலியமாக கருத்து கணிப்புகள் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். அதை இன்று எங்களுடைய கருத்து கணிப்பை இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார், யார் எத்தனை இடத்தில் வெற்றி பெறுவார் என்று நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். காரணம், எங்களுடைய வாக்கு மிக உன்னதமாக இருக்கும் என்பதற்காக ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், கடந்த உள்ளாட்சி தேர்தலில் தமிழகத்தில் வந்துட்டு இன்று திமுக கட்சியினர் ஆட்சி செய்கின்றார்கள். இது எந்த மாதிரி நிலையில் அன்று எங்களுடைய கருத்து கணிப்பு நாங்கள் சொல்லியிருந்தோம் என்றால், தமிழகத்தில் முழுமையாக இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே திமுக கூட்டணியோடு அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என்று எங்களுடைய கருத்து கணிப்பு. அதில் உன்னதமான வார்த்தை என்னவென்றால், 234 தொகுதிகளில் திமுக ஆட்சி கூட்டணியில் அமைக்கப் போகிறது என்று சொல்லியும், அது இல்லாமல் திமுகவினர் இந்த 234 தொகுதிகளில் 165 இடத்தை பிடித்து அவர்கள் தனிமையிலும் வெற்றி கண்டு அவர்கள் கூட்டணியாக ஆட்சி அமைப்பார்கள் என்று எங்களுடைய வாக்கு தத்துவம் அன்று இருந்தது. அதுபோல் இன்று நாடாளுமன்ற தேர்தலில் இந்த 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எவ்வளவோ கட்சிகள் தமிழகத்தில் களம் இறங்குகின்றார்கள். களம் இறங்கி இருந்திருந்தாலும் இங்கு வெற்றி பெறுவதற்கான தமிழ் மக்கள் மனதில் முழு இடத்தை பிடித்திருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு கட்சி மாத்திரம்தான் தமிழகத்தில் வெற்றி பெற முடியும். ஆகையால் இன்று இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கருத்து கணிப்பு, வெற்றி கிடைக்கக்கூடிய இடங்கள் யார் யார் வெற்றி பெறுவார்கள், எத்தனை கட்சி வெற்றி பெறுவார்கள், எத்தனை கட்சி இதில் இருக்கின்றார்கள், அது இல்லாமல் அனைத்தையுமே அவர்கள் மேல் அனைத்து கட்சிகளிலும் அவர்கள் மேலே எழுந்து வந்து தமிழகத்தின் நாடாளுமன்ற கட்சி ஆட்சி அமைப்பதற்கான முழுமையாக வெற்றி பெறக்கூடிய கட்சி யார் என்று நாங்கள் தெரியப்படுத்த இருக்கின்றோம். என்னவென்றால், தமிழகத்தில் இன்று புதியதாக களம் இறங்கி இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா பார்ட்டி BJP 1லிருந்து 3 இடத்தை அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதே போல் அவர்களோடு இணைந்து கூட்டணி இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்தில் தமிழகத்தில் வெற்றி பெறுவார்கள்.
அதை கடந்து தமிழகத்தில் இரண்டு கட்சிகள், திமுக, அதிமுக, இந்த இரண்டு கட்சிகளில் வந்துட்டு நல்ல ஒரு பலம் புரிந்த கட்சி என்பது உங்களுக்கு தெரியும். இதில் அதிமுக கட்சிகள் 10 இடத்திலிருந்து 15 இடம் வரை அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது எங்களுடைய கருத்து கணிப்பு. ஆக அதன் பின் தொடர்ந்து உங்களுடைய திமுக கட்சியினர் தமிழகத்தில் வெற்றி பெற்று 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள்தான் வெற்றி கனியை தட்டி செல்வார்கள் என்பது எங்களுடைய கருத்து கணிப்பு. அதாவது 1இலிருந்து 3 இடம் பாரதிய ஜனதா பார்ட்டி, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்தில், அதே அதிமுக கட்சி 15 இடம் வரை அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று எங்களுடைய கருத்து கணிப்பு. இது நடக்கும். மீதம் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதிகளிலுமே திமுக கூட்டணிகள் வெற்றி பெற்று 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முழுமையான வெற்றியை காண்பவர்கள் திமுகவினர்களே என்று நாம் உங்களுக்கு எங்களுடைய கருத்து கணிப்பு. திமுக அப்படி என்று சொல்ல நமது கலைஞர் ஐயா ஈன்றெடுத்த பிள்ளை தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் முழுமையான வெற்றியை 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்று முழுமையான ஆட்சியை அமைப்பார் என்பது எங்களுடைய Akash Akash RVM YouTube private channel மூலியமாக இந்த கருத்து கணிப்பை நாங்கள் வெளியிறக்குகிறோம் என்பதை தெரியப்படுத்துகிறோம். வணக்கம்.